பாருங்கள், சிவன் கண்ணாடி இது கூட ஒன்று கொடுத்துருக்கேன். டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குதா. போட்டுனே இருக்கேன், உங்களுக்கு ஃபினிஷ் ஆகலை. ஃபினிஷ் பண்ணிட்டு நான் அளவுகள் கண்டிப்பாக கொடுக்குறேன். இது பாருங்கள், சிவன் கண் போடும்போது அந்த முக்கெல்லாம் திருப்புறம்போது கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் வருது. அது நான் ஒரு மாடலாக போட்டிருக்கேன். இன்னொரு பேக்கில் வீட்டில் இருக்குது, அந்த பேக்கில் நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். அது இந்த மாதிரி போட்டால் எதுவும் ஆகாது. அது உள்ளே மடித்து சொருகி நம்ம அடுத்த உள்ளாவே இப்படி மடித்து சொருகுனா சொன்னால் உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, சொல்கிறேன். பட்டு இப்போ இந்த பூவை நம்ம உள்ளே மடித்து சொருகிட்டு நெக்ஸ்ட் லைனில் வந்து நம்ம முக்கு திருப்புற போது அது தனியாக தெரியுது. அந்த மடித்து சொருகிற பூ வந்து தனியாக தெரியுது. ஸோ இந்த மாதிரி இது பண்ணாக்கா தெரியறதில்ல, ஓரளவுக்கு தெரியறதில்ல. அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நான் அது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ தரேன். அதாவது மடித்து சொருகிறதோட அதை வந்து டபுளாக நான் இங்கே பின்னியிருக்கேன் பாருங்கள். அது பின்னி இருக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. டுட்டோரியல் போடும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த மாதிரி போட்டிருக்கேன் நான். சிவன் கண் பேக் போடும்போது பேசஸ் வந்து அதிகமாக கொடுத்தீங்கன்னா பாருங்கள், அதிகமாக நல்லா லுக்காக தெரியும், பேக்கும் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு அப்படி தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், 16 லைன் கொடுத்துருக்கேன், 16 18 லைனும் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நான் கவுண்ட் பண்ணல, 18 லைனுன்னு நினைக்கிறேன் நான். அது பாருங்கள், அப்படியே சூப்பராக தெரியுது, நல்லா இருக்குது லுக்காக. பேக்கும் கீழே வந்து வச்சிங்களன்னா கரெக்டாக இருக்கும். இப்படி வைக்கிறம்போது கரெக்டாக இருக்கும். எனக்காக தோணின டிசைன் நான் இது புதுசாக இந்த மாதிரி மற்றவங்க போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு எப்படி தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் போடுறேன். அதுக்கு எனக்கு மற்றவங்க என்ன பேர் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அது ஏதாவது ஒரு பொருள் இப்போ பந்தா அதை பேஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரக்சர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேர் வைக்கிறேன். பட் நான் இதுக்கு ஒன்றும் பேர் சூட்டவில்லை. பேர் வச்சுட்டு நான் கண்டிப்பாக அளவுகள் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். சிவன் கண்ணு ஃபுல்லாகவே சிவன் கண்ணு தான். நான் மிக்சர் நாட்டெல்லாம் கலக்கவில்லை, இதில் கலப்படம் இல்லாத ஒரு பொருள் பாருங்கள்.
தூரமாக வந்து பார்த்தா லுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் வேறு கலரில், நான் இந்த கலருக்கு பதில் வேறு கலர் கொடுங்க, நல்லா டார்க்காக. இந்த கருப்புக்கு எப்பவுமே ஒயிட் நல்லா மேட்ச் ஆகும். பூ வந்து அந்த டிசைனை வந்து நல்லா லுக்காக பார்த்த உடனே நல்லா தெரியும். பாருங்கள், பூ எப்படி தெரியுது பாருங்கள், அழகாக தெரியுதுங்களா பூ டிசைனு. இது பாருங்கள், அந்த அளவுக்கு எடுப்பாக இல்லை. வேறு கலர் கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒயிட் மட்டும்தான் நல்லா மேட்சாக. டார்க் கலர் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா தெரியும், நல்லாவும் இருக்கும். எல்லோவோ அல்லது பிளாக், சாரி பிளாக்குன்ற ஒயிட்டை விட்டுட்டு வேறு மற்ற கலரில் கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும். ஆனால் ஒயிட் மட்டும்தான் நல்லா மேட்ச் ஆகுது இதுக்கு. சரி, ஓகே. காலையிலே உங்களை வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, ஓகே, பாய்.